தந்தி டிவியில் ஒளிபரப்பப்பட்ட அவருடைய ஒரு நேர்காணல். இதை தம்பி ஹரிஹரன் அந்த பேட்டியை வந்து எடுத்திருந்தார். இப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அந்த பேட்டியில அவர் ஒரு இடத்துல ஒரு விஷயத்த சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, ஈடிக்கு எதிராக செயல்படுபவர்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். 2024 பாராளுமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க மோடிக்கு தோல்வி பயம் எப்படி அவரை பாடாய்படுத்துகிறது என்பதை அவருடைய உடல் மொழியும் அவருடைய பேச்சும் தெள்ள தெளிவாக இந்திய மக்களிடம் காட்டி கொடுத்து கொண்டிருக்கிறது. அதற்கு சமீபத்திய உதாரணம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, தந்தி டிவியில் ஒளிபரப்பப்பட்ட அவருடைய ஒரு நேர்காணல். இதை தம்பி ஹரிஹரன் அந்த பேட்டியை வந்து எடுத்திருந்தார். இப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அந்த பேட்டியில அவர் ஒரு இடத்துல ஒரு விஷயத்த சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, ஈடிக்கு எதிராக செயல்படுபவர்கள் எதிர்காலத்தில் வருத்தப்பட வேண்டி வரும் என்று சொல்கிறார். யாரை சொல்கிறார்? ஈடிக்கு எதிராக யார் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்? ஈடி செய்து கொண்டிருக்கக்கூடிய அநீதிகளுக்கு எதிராக யார் பேசிக் கொண்டிருக்கிறார்? யார் நீதிபூர்வமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்? உச்ச நீதிமன்றம், உச்ச நீதிமன்ற நீதிபதி. அப்படி என்றால் மறைமுகமாக உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரசூட்டை modi கடுமையாக எச்சரிக்கை செய்கிறார். எப்படி? நீங்க ஈடிக்கு எதிராக, தேர்தல் பத்திரங்களுக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள், இதற்காக நீங்கள் வரும் நாட்களில் வருத்தப்பட வேண்டும் என்று சொல்கிறார். நான் என்ன கேட்கிறேன்னா, இது தோல்வியினுடைய உச்சத்தில் உளரக்கூடிய வார்த்தைகள், அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னா தன்னுடைய கட்டுப்பாட்டை மீறி எல்லாம் போயிருச்சு. இனி ரிசல்ட் வர வேண்டியது மட்டும்தான். வாக்கு எண்ணிக்கை, modi வீட்டிற்கு சென்றார், RSS நிரந்தரமாக இந்தியாவிலிருந்து துடை தெரியப்படுகிறது, இது போன்ற செய்திகள் தான் வரவிருக்கு. இந்த பதட்டத்துல modi பேசுகிறார். ஆனா இந்த நிகழ்ச்சியில நீங்க பாத்தீங்க அப்படின்னா, வழக்கமாக ஒரு மிகச்சிறந்த நடிகர் அல்லவா, பேண்டு சட்டையெல்லாம் போடாம, ஜுப்பா குர்தாலாம் போடாம அவர் வந்து வேட்டி சட்டையில வர்றாரு. ஆனா அந்த வேட்டி சட்டையில எல்லாம் வந்தா தமிழ்நாட்டுல ஏதாவது எடுபடுமா? ஒரு திருக்குறளை சொல்வதாலோ அல்லது ஒரு புறநானூரை பற்றி சொல்வதாலோ இங்க ஏதாவது ஒரு வாக்கு மோடிக்கு அதிகரித்து விடுமா என்ன? தமிழ் மக்களுக்கு தெரியாதா என்ன? நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க ஒண்ணு பாருங்க, இந்த நிகழ்ச்சி, இந்த மோடியினுடைய தேர்தல் காலத்திலான இவ்வளவு பெரிய நிகழ்ச்சி ஒண்ணு, இந்த நிகழ்ச்சியினுடைய ட்ரெய்லர் ஒண்ணு தந்தி டிவி வெளியிட்டு இருந்தது. அது ஒரு நாளைக்கு மொத்தமே எவ்வளவு பேர் பார்த்திருக்காங்க தெரியுமா?
36,000 பேர் பார்த்திருக்காங்க. 36,000 பேருன்னா நீங்க எப்படி அந்த தந்தி தொலைக்காட்சியினுடைய டோட்டல் சப்ஸ்கிரைப் பார்த்தீங்கன்னா 9 மில்லியன், 9 மில்லியன் சப்ஸ்கிரைபர் இருக்கக்கூடிய ஒரு தொலைக்காட்சியில வந்து இந்தியாவுடைய பிரதமராக இருக்கக்கூடிய, உலகெங்கிலும் விஸ்வகுரு என்று தன்னைத்தானே சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நபர் ஒரு பேட்டி கொடுக்கிறார். அந்த பேட்டி ஒரு நாள், அதாவது கடந்த 24 மணி நேரத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 36,000 பேர் மட்டும்தான் பார்த்திருக்கிறார்கள் என்றால் மோடியினுடைய நிலைமை என்ன? இதை பத்தி கூடுதலா சொல்லணுமா? இன்னொன்னு, அந்த பேட்டியினுடைய முழு வடிவம் வந்திருக்கு. அது வந்து ஒரு நாளையில மொத்தம் எவ்வளவு பார்த்திருக்காங்க அப்படின்னா 1,00,000 பேர் பார்த்திருக்காங்க. நீங்க இன்னைக்கு விஜய் மாதிரியான ஒரு நடிகர்களுக்கெல்லாம் வந்து ஒரு ட்ரெய்லர் வந்ததுன்னா ஒரு நாளைக்கு 10 மில்லியன் 15 மில்லியன் சர்வசாதாரணமா போகுது. ஆனால் இன்றைக்கு இந்தியாவிலேயே நான் தான், என்னை விட்டால் வேறு யாரும் கிடையாது என்று சுயம் பீற்றிக் கொண்டிருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவருடைய ஒரு பேட்டியை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 30,000 மக்கள் தான், அதாவது 7 கோடிக்கும் அதிகமான மக்கள் தொகை இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் வெறுமனே ஒரு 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 30,000 பேர் தான் பார்க்கிறாங்க அப்படின்னா மோடியினுடைய பாஜகவுடைய தமிழ்நாட்டுடைய நிலைமை என்ன சொல்வது? நல்ல வேளை இது வேண்டாம், நம்ம எப்படியா ப்ரொமோஷன் பண்ணி வேற மாதிரி எடுத்துருந்துக்கலாம், பணமெல்லாம் இருந்தா ப்ரொமோஷன் பண்ணலாம், அது வேற. ஆனால் அது இல்லாமல் இருந்திருக்கிறது என்றால் மோடியை தமிழ்நாடு எப்படி அவரை வரவேற்றிருக்கிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம். இன்னொரு செய்தியை சொல்றேன். இப்ப சந்திரசூட் பத்தி வந்து அவர் அதுல சொல்றார், சந்திரசூடம் மறைமுகமா சொல்றாரு, அதாவது ஈடிக்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருப்பவர்களுக்கு வருங்காலத்தில் வருத்தப்பட வேண்டி வரும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். மறுபக்கம் நீங்க பாத்தீங்கன்னா தொடர்ந்து கவர்னர்களுக்கு எதிராக இடி, அதே மாதிரி இவர்களுடைய பல்வேறு திட்டங்களுக்கு முட்டுக்கட்டை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மதிப்புக்குரிய நீதிமன்றம், இந்த நீதிமன்றத்தை எப்படியாவது கொஞ்சம் அதிகாரம் கூடுதலா இருந்ததுன்னா நீதிமன்றமே இல்லைங்கிற முடிவுக்கு சங்க பரிவாரங்கள் வந்திருப்பாங்க. ஆனாலும் கூட சமீபத்துல ஒரு நிகழ்வு நடந்தது. அசோக் லவாசா மாதிரியான பாஜகவினுடைய ஆதரவு உள்ள வழக்கறிஞர்கள் ஒரு 300 பேரை கலெக்ட் பண்ணி உச்ச நீதிமன்றத்தினுடைய சமீபத்திய நடவடிக்கைகளை மறைமுகமாக விமர்சனம் செய்வது போன்ற ஒரு கடிதம் எழுதி, ஏதோ உச்ச நீதிமன்றத்தினுடைய செயல்பாடுகள் சிறப்பாக இல்லை, உச்ச நீதிமன்றம் வந்து ஒரு சார்பாக நடக்கிறது, நீதியில பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்க மோடி மறைமுகமாக முயற்சி செய்தார் என்பதை சமீபத்தில் பார்த்தோம். அதெல்லாம் எங்க இருந்து வந்து தெரியுமா? ஏன் மோடி இவ்வளவு கோவப்படுறாரு? உங்களுக்கு தெரியும், அந்த தேர்தல் பத்திர ஊழல் தொடர்பான, மோடி செய்த ஊழல் தொடர்பான எல்லா தகவல்களும் வெளிவந்த அன்றைய தினம் மோடிக்கு ஆதரவாக அங்கே வந்த நீதிபதிகள் எல்லாம் எப்படி பேசுறாங்கன்னு உச்சநீதிமன்ற வரலாற்றுல இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததில்லை. அப்புறம் எச்சரிக்க வேண்டியது இருந்தது. உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு கடுமையா எச்சரிக்க வேண்டியிருந்தது. நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருந்தா நான் வேற பல விஷயங்கள் பேச வேண்டி வரும்னு. அதுக்கப்புறம் பொத்திக்கிட்டு உட்கார்ந்து இருந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்ப அந்த அளவிற்கு நெருக்கடி கொடுக்க இவர்கள் முயற்சி செய்கிறார்கள். ஆனால் உச்சநீதிமன்ற சந்திரசூட் என்று சொல்லக்கூடிய நீதிபதி அதற்கெல்லாம் அஞ்சுகிறவராக இல்லை. நமக்கு தெரியும், அயோத்தி தொடர்பான வழக்குல அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட அந்த பெஞ்சில ஒருத்தராக சந்திரசூட் இருந்தார். அது நம்ம இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் அதன் பிறகு தொடர்ந்து அவருடைய செயல்பாட்டை நீங்கள் பார்த்தீர்களானால் சங்கிகளுடைய மக்கள் விரோத செயல்களுக்கு தொடர்ந்து சவுக்கடி கொடுத்து கொண்டிருக்கிறார். அதனாலதான் பதட்டம். ஏன்னா இந்த மோடியினுடைய தோல்விக்கு மிகப்பெரிய காரணமாக இருக்க போவது அப்படிங்கிறது தேர்தல் பத்திரத்தில் modi செய்திருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய்க்கான ஊழல். இப்ப நம்ம கூட சொல்லியிருந்தோம் இல்லையா, அதாவது 10,000 கோடி ரூபாய்க்கான தேர்தல் பத்திரம் அடிக்கிறதுக்கு தயாரா வச்சிருந்திருக்கிறாங்க. நிதி அமைச்சகம் ஒப்புதல் கொடுத்திருக்கு. அதாவது சுப்ரீம் கோர்ட் தேர்தல் பத்திரம் செல்லாது என்று சொல்வதற்கு 2 தினங்களுக்கு முன்பு இதை ரெடி பண்ணி வச்சிருந்திருக்கிறாங்க, இன்னும் ஒரு 10,000 கோடி ரூபாய் ஊழல் செய்வதற்கு. ஆனால் அது நடக்கவில்லை. தேர்தல் பத்திரம் செல்லாது என்று சொன்னதோட இவர்களுடைய கனவுல மண்ணள்ளி போட்டது உச்ச நீதிமன்றம். அதனால ஒண்ணும் பண்ண முடியல. அப்ப இதெல்லாம் சேர்ந்து விரக்தி, கோபம். இப்போ நான் உங்களுக்கு ஒரே ஒரு செய்தியை சொல்றேன். விவசாயிகளுடைய மகத்தான போராட்டம் டெல்லியில நடந்தது. அந்த போராட்டம் நடந்து அந்த சட்டத்தை விவசாயிகள் வாபஸ் பெற செய்தார்கள் மோடியை வைத்து. modi மன்னிப்பு கேட்டு அழுது புலம்பிக் கொண்டு அந்த சட்டத்தை வாபஸ் பெற்றார். ஆனால் அந்த நேரத்திலே modi என்ன சொன்னார் தெரியுமா? இது நான் விவசாயிகளுக்காக கஷ்டப்பட்டு கொண்டு வந்த ஒரு சட்டம், இதனால நாளைக்கு விவசாயிகள் வந்து ரொம்ப வருத்தப்படுவாங்க, இந்த சட்டத்தை ஏன் வாபஸ் பெற்றோம் அப்படின்னு பல பேர் வருத்தப்படுவாங்கன்னு சொன்னாங்க. யாரும் இங்க வருத்தப்படலை. மாறாக அந்த சட்டம் கொண்டு வந்ததற்காகவும் இன்னும் பல சட்டங்கள் விவசாயிகளுடைய கழுத்தை நெரிப்பதற்காக கொண்டு வந்ததற்காகவும் இன்றைக்கும் விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க அந்த பேட்டியை பார்த்தீங்கன்னா அந்த முழு பேட்டியிலையும் modi தடுமாறுவதும் தோல்வி பயத்தால் அவருடைய உடல் மொழியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கலும் தெள்ளத் தெளிவாக தெரிந்திருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.